ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நடிகர் ஜெயம் ரவி நடிப்பில் வெளியாகவுள்ள சுவாரஸ்யமான திரைப்படம். தன்னுடைய இயல்பான நடிப்பாலும் உணர்வுபூர்வமான ஆற்றலாலும் மக்கள் மனதை திருடி கட்டியிருத்து கொண்ட ஒரு நடிகர் தான் ஜெயம் ரவி. இவருடைய நடிப்பில் அடுத்து வெளியாக உள்ள திரைப்படம் தான் ஜெனி. இந்த திரைப்படம் புவனேஷ் அர்ஜுனன் எழுதி இயக்கிய Tamil மொழி நகைச்சுவை திரைப்படமாகும். வேல்ஸ் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் சார்பில் ஐசரி கே கணேசன் இதனை தயாரித்துள்ளார். முன்னணி கதாபாத்திரமாக ஜெயம் ரவி இதில் நடிக்கிறார். இவருடன் இணைந்து கிருத்தி ஷெட்டி, கல்யாணி பிரியதர்ஷன், வாமிகா கபி, அஜித் காலிக் மற்றும் தொண்ணூறுகளில் முக்கிய நடிகையாக இருந்த தேவயானியும் இதில் நடிப்பது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் இரண்டாம் திகதி கணேஷ் இந்த திரைப்படம் குறித்து ரவியின் முப்பத்தி ரெண்டாவது படம் என்பதால் தற்காலிகமாக ஜேஆர் முப்பத்தி ரெண்டு என்று பெயரிடுவதாக அறிவித்தார். பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை ஐந்தாம் திகதி முதன்மை படப்பிடிப்பாக Chennai யில் உள்ள ஒரு திரைப்பட நகரத்தில் பிரம்மாண்டமான செட் ஒன்று அமைக்கப்பட்டு மூன்று வார கால படப்பிடிப்பும் நடைபெற்றது. ஜெனி திரைப்படத்துக்கு இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மான் தான் இசையமைத்தும் உள்ளார். மகேஷ் முத்துசாமி ஒளிப்பதிவும் மற்றும் பிரதீப் இ ராகவ் படத்தொகுப்பும் செய்துள்ளார். நூறு கோடி படப்பிடிப்பு தொகையாக இது உள்ளது. பார்க்கலாம் ஜெனி திரைப்படம் மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு வரவேற்பை பெற்றிருக்கிறது என்று. காரணம், மக்களுக்கு பிடித்தமான நடிகர் ஜெயம் ரவி இதில் நடிப்பதோடு தேவயானிக்கு நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு கிடைத்த ஒரு பட வாய்ப்பும் இது. தேவயானியுடைய ரசிகர்களுக்கும் ஜெயம் ரவியுடைய ரசிகர்களுக்கும் இந்த திரைப்படம் ஒரு விருந்தாக மாறுமா என எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற செப்டம்பர் முப்பதாம் திகதி இந்த திரைப்படம் திரையுலகில் வெளியாக உள்ளது. இதுவரைக்கும் ஜெயம் ரவி நடித்த எத்தனையோ திரைப்படங்கள் வெற்றி அடைந்திருக்கிறது, சிலவை பின்னடைவு அடைந்திருக்கிறது. ஆனாலும் ஜெயம் ரவியுடைய நடிப்புக்கும் அவருடைய ரசிகர் கூட்டத்துக்கும் என்றுமே சலிப்பு என்பது கிடைப்பதே கிடையாது. அவருடைய நடிப்பு அவ்வளவு இயல்பாகவும் மக்கள் மனதை கவரும் வகையிலும் இருக்கும். பார்க்கலாம் இந்த ஜெனி திரைப்படம் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது என்று. அவர்களுடைய எதிர்பார்ப்புப்படி இந்த திரைப்படம் வெற்றி அடையுமா என ஒரு கனவோடு அவர்களை தொடங்கிய இந்த பயணம் வெற்றி அடையுமா என பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.